அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று நமது மூலிகை வசிய மை சேனலில் காணப்போகும் காணொளி என்னவென்றால், சர்வ ஜன வசியம் செய்யக்கூடிய எளிய முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். இந்த சர்வ ஜனத்திற்கு வசியம் செய்யக்கூடிய மையை உங்களால் முடிந்தால் நீங்களே கூட நமது காணொளியில் வரக்கூடிய முறைகளை பின்பற்றி தயார் செய்து பயன்படுத்தி பலன் பெற முடியும். இதை தயார் செய்ய வாய்ப்பு இல்லாத நபர்கள் அல்லது தேவைப்படக்கூடிய நபர்கள் நமது காணொளியில் வரக்கூடிய வாட்ஸ்அப் எண்ணுக்கு தகவல் தெரிவித்து வாங்கி பயன்படுத்தி பலன் பெறுங்கள். சர்வ ஜன வசியம் தரக்கூடிய மை தயார் செய்ய நமக்கு தேவைப்படக்கூடிய பொருட்கள்: 50 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான மரமாக இருக்கக்கூடிய ஆலமரத்தினுடைய விழுது, கடைகளில் கிடைக்கக்கூடிய சிகப்பு சந்தனம், வெள்ளை விஷ்ணுகிராந்தி மூலிகையின் முழு சமூலம், அழுகண்ணி மூலிகை, தொழுகண்ணி மூலிகை, ஆனை வணங்கி மூலிகை, இந்த அனைத்து மூலிகைகளையும் முறைப்படி உங்களுடைய குலதெய்வத்தை வேண்டி மஞ்சள் நூல் கொண்டு முறையாக காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் கூறி படையலிட்டு தூபதீபம் காட்டி உங்களால் முடிந்த ஏதாவது ஒரு சைவ பலி கொடுத்துவிட்டு இந்த மூலிகைகள் அனைத்தையும் எடுத்து வர வேண்டும். இவ்வாறு எடுத்து வந்த அனைத்து மூலிகைகளையும் நிழலில் மட்டுமே காய வைத்து அவற்றை புது மண் சட்டியில் பச்சை கற்பூரம், கிராம்பு, ஒரு பட்டை, சிறிதளவு வசம்பு இவற்றுடன் சேர்த்து நன்றாக எரிக்க வேண்டும். எரித்து முடித்த பிறகு வரக்கூடிய சாம்பலை அதன் சூடு ஆறிய பிறகு கல்வத்தில் எடுத்து வைத்து சுத்தமான காராம்பசுவில் நெய், புனுகு, கோரோசனை இவற்றை சேர்த்து 4 ஜாமம் கைவிடாமல் சர்வ ஜன வசிய மந்திரத்தை உபவாசம் இருந்து கொண்டு தொடர்ந்து உச்சரித்து கொண்டே மையை அரைத்து 4 ஜாமம் முடிந்த பிறகு இந்த மையை வலித்து எடுத்து கண்டிப்பாக ஒரு வெள்ளி டப்பாவில் மட்டுமே வைக்க வேண்டும். இவ்வாறு வெள்ளி டப்பாவில் வைத்த அந்த மையினை தொடர்ந்து 9 நாட்கள், 11 நாட்கள் மற்றும் 21 நாட்கள் என உங்களால் எவ்வளவு நாட்களுக்கு தொடர்ந்து செய்ய முடியுமோ அந்த அளவிற்கு தினமும் காலை இரவு என 2 வேளை சர்வஜன வசிய மந்திரத்தை சொல்லி இந்த மையை இன்னும் நன்றாக உருவேற்றி சர்வஜன வசிய மந்திரத்தை காலை இரவு என 2 வேளையும் தொடர்ந்து சொல்லி இந்த மைக்கு அதிக சக்தி ஏற்றி அதன் பிறகு நீங்கள் இதை எடுத்து பயன்படுத்தினால் உங்களுக்கு சர்வ ஜனமும் வசியமாவார்கள்.